என்னுடைய குருமார்கள் எனக்கு அளித்த இந்த வாழ்க்கை முறை. பல் துலக்கிறதுல இருந்து எல்லாமே பாரம்பரிய பொருட்களாக தான் இருக்கும். தலைக்கு உபயோகம் பண்றது எல்லாமே பாரம்பரிய பொருட்களாக தான் இருக்கும். இந்த மாடர்ன் டே எந்த ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ண மாட்டேன், கிட்டையே விட மாட்டேன். மாடர்ன் டே ப்ராடக்ட்ஸ் எத்தனை பேர் கிஃப்ட்ஸாக கொடுத்தா கூட, இந்த நிறைய பக்தர்கள் இந்த பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் கிஃப்டாக அனுப்புவாங்க, எதையும் தொட மாட்டேன், அனுப்பவே வேண்டான்னு டிஸ்கரேஜ் பண்ணுவேன். பாரம்பரியமான பொருட்களை மட்டும்தான் உபயோகப்படுத்துகிற வாழ்க்கை முறைங்கிறதுனால உணவும் சரி, ரொம்ப பாரம்பரியமான கோயில் புளியோதரை, கோயில் தயிர் சாதம், கோயில் இட்லி, இது மாதிரியான பொருட்கள் தான் நைவேத்தியமே வைப்போம். இட்லினா காஞ்சிபுரம் கோவில் இட்லி, அது பண்ணி தான் நைவேத்தியம் வைப்போம், அதை தான் சாப்பிடுவேன். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை முறை.